ஒட்டுமொத்த இந்திய சினிமா மதத்திற்கான முன்னோடியாக குறிப்பாக தமிழகத்திலே ஏவிஎம் நிறுவனம் என்பது தவிர்க்க முடியாத ஒரு நிறுவனம் அந்த காலகட்டத்திலே இந்தியாவிலே பல மொழிகள் இருந்தாலும் அத்தனை மொழிகளில் சார்ந்த திரைப்படங்களை எடுக்கக்கூடிய ஒரு இடமாக நிலவியது என்பது தவிர்க்க முடியாத ஒரு உண்மை அப்பேற்பட்ட ஏவிஎம்ஜார்த்தால்

தமிழிலிருந்து பல திரைப்படங்களால் கல்வி கட்சி நான் சந்தித்தான் எப்படி முதன்முறையாக மாடல்களாக என்னை பார்க்கும் என்னை அமைச்சகம் தொடர்ச்சியாக அதை மெயின்டெயின் செய்தார்கள் என்பது ஆகவே அன்னாரே மாடலும் ஒப்பந்தாலும் ஒட்டுமொத்த திரை உலகத்திற்கும் எனது சார்ந்த இடங்களை தெரிவித்துக் கொண்டு ஆத்மா நிச்சயமாக இறைவனையே சாமி சார்ப்ப <laughs>